ஒரு பாட்டு ஒண்ணு பாட்டுமா?
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு கூடவா பாடுறீங்க?
ஆமாங்க.
சரி பாடும், நல்ல ரொம்ப குத்து பாட்டா பாடும்.
அப்படியா? என்னங்க?
அம்மால 1050.
கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
1050.
கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
அம்மால 1050.
எதில் வரை போகுமோ அது வரை போகட்டும், எதில் வரை போகுமோ அது வரை
அம்மால 1000.
குடிமகனே,
1050.
பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா?
ஆழமா ஆழமா இறங்கு நீதான் பாரு.
ஏய்,
காலென்ன ஆழமாம், கடல் ஆழமாம், இறங்கி நீந்தி நாம் பார்க்கலாம்.
அது வரை போகட்டும், எது வரை போகுதோ அது வரை போகட்டும், எது வரை போகட்டும். எப்படியா என்னடியா என்ன சிரிக்கிறீங்க? கரண்ட் பில் கட்டுறது கிடையாது. என்னடா இதே ஒத்து பாத்துங்கிறீங்க? என்ன எதுக்கு? என்ன பின்னாடி பின்னாடி யாரு யார் போண்ட? என்ன ஓடிக்கிற குடுத்துட்ட? என்ன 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 பாத்தியா? 12 மணி போஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறானே என்ன? மேடம் மேடம் மேடம், என்ன பாவாடை?
ஆமா, நீ ஆம்பளையா இல்ல பெட்டையா?
பெட்டை. This is my பெட்டை.
நீ பெட்டையாடா?
பொட்டை கேள்விப்பட்டிருக்கேன். Why this பெட்டை?
அது நீதான்
ஓஹோ, பொட்டை.
பெட்டை. ஆமா, என்ன இது
உன்னைத்தான் கேட்கணும்.
சம்தாய்? நான் என்னமோ நினைச்சனே, பாத்தியா? என்னத்தான் மறைச்சு மறைச்சு வச்சிருந்தாலும் வெளியே வந்துச்சு பாடுறா.
அம்மா
வாய் மேல போடுவேன்.
நீங்க பெருசா கேட்பீங்க, நாங்க எங்க போறது?
என்னத்தா என்னத்தா பெருசா கப்பட்டே?
ஏம்மா நீ எது ஒன்னாலும் போட்டோம், பாவாடைனா கட்டு, அதனா கட்டு.
ம்,
1050 ரூபாய் எடுத்தான் தானே கவுண்டர் உள்ள போச்சு.
ஆமா போச்சே.
போன மாதிரியே தெரியல எனக்கு.
உனக்கு எப்படா தெரியும்?
போச்சா?
ஆமா, பில்லா தர முடியாது,
பில்லு கொடு மேடம். என்னதா
தர முடியாதுடா.
பில்லு?
நான் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா?
யாரு?
மோடி எங்க தாத்தா,
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஸ்டாலின் எங்க அப்பா.
என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்?
இப்போ போன் பண்ணனா போதும்.
அச்சுக்கு வாய மூடு. ரெண்டு பேருமே அம்மா கையில இருக்கிறாடா பையா, அம்மா கையில இருக்கிறாங்க ரெண்டு பேருமே, ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன மேடம் இப்படி ஆடுது உங்களுக்கு?
ஆட்டு வந்தா ஏன் இஷ்டம்டா?
கரண்ட் ஆபீஸில் இப்படி எல்லாம் கூட ஆட்டுறேன்.
ஏய் அச்சுக்கு வாய மூடு.
டேய், நான் யார் தெரியுமா? நான் யார் எனக்கு தெரியாமலே எடுத்து வந்து 1050 ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
ஏய், அது மாதிரி சொல்லாத, எனக்கு ஆட்டோ டொக்கு வரும்.
இருந்து என்ன புண்ணியம்? சோத்துக்கு தண்ட பூமிக்கு பாருண்டா, நீ சாவுடா.
என்ன மேல கை வைக்கிறா?
வைப்பேன்.
ஏய், பில்லு கொடு.
தர முடியாதுடா.
ஏமாத்தலாம் பாக்குறீங்க.
ஏய்
கரண்ட் ஆஃபீஸில் இருந்து வேலை செய்யறான்.
பாவாடா. டேய் இங்க பாருடா, நான் யார் தெரியுமா?
தளத்தி கட்டு. ஏய்,
ஆணினா எத்தாந்து அடிக்கலாம் பின்ன காரமா இருக்கும். எங்க ஆயா பாவாடை தேவடியா முண்டை எதுக்கு தான் லிங்கி பக்கத்துல காய வச்சா இன்னேத்துக்கு என்ன இப்படி துவைக்க மூத்திர நாத்தம் அடிக்குதுடா.
வேலை
இது எத்தனை நாளைக்கு தான் இதே காட்டுறது. நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்றீங்க? சென்ட்டுங்க அதிகம் வாங்குறீங்களா?
இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
இருந்தாலும் யாரு?
காசு இருந்தால் தா, இல்லை என்றால் சி.
காசு இருந்தா சி யாரு?
தாசிடா, தாசி,
தாசி.
தாசிடா உங்க அம்மா.
எங்க அம்மா தாசியா? தாசி
டேய் நான் தாசிடா.
தாசின்னா தேவடியா தானா?
ஏய் வாய் மேல போடு.
ஆமா.
தேவடியா வீட்லயே 1050 ரூபாய் கட்டிட்டேன். ஐயோ, என் பணம் கோயிந்தாவாப்பா. அம்மா தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், 1050 ரூபாய் தேவடியா உனக்கு தெரியாத கட்டிட்டேன்னு. மேடம் மேடம், பணம் இல்லாத போனா என் மொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
என்னடா என்ன பண்ணலாம்டா?
பில்லு இல்லாத போனா ஹெல்பர் பீஸ் கயிறை பிடிக்க போடுவான். ஊம்பு இருண்டு போடும் மேடம்.
என்ன பண்ணலாம்?
மேடம், எதனா வேலை இருந்தா போட்டு கொடு.
வேலையா? என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
சொன்ன மாதிரி தேவடியா வீட்டுல என்ன வேலை இருக்க போது?
என் பர்ஸ்
அம்மா கங்கம்மா தாயே, நீ கோயில உள்ள உக்காந்துக்கிறியோ? லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போடு. அம்மா வெடி அஜித்து கையை ஒட்டிக்கிட்டு வந்து உக்காந்துங்கிறானம்மா. இயக்குனர், நாளைய இயக்குனர்.
இங்க வா. இருந்தாலும் பார்த்தா பாவமா இருக்கிற எலும்புதோறும் என்னடா பையா, பார்த்தா பாவமா இருக்கிற.
ஏய், என்ன மேல கை வைக்கிறா?
பணம் கொடுத்துக்கிறேன்யா, பணம் 1050 ரூபாய்.
எங்க கொடுத்துட்டியா?
எங்க ஒன்னாலும் வைப்பேன். 50 ரூபாய் கைச்சுக்கண்ணா
ஏய் இருந்தாலும் உன்னை பார்த்தா பாவமா இருக்குது.
பாவமாக்குது.
எந்த வேலை செய்வியா?
அம்மா அம்மா, நீ துரியோதனம் படுகளம் பார்க்கணும் நீ அவர்.
ம்
ஏய், அதுவே இப்ப முடியாது அம்மா.
இருந்தாலும் டேய் உனக்கு வேலை வேணும், இங்க வாடா. என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
என்ன பண்ணுங்க எட்டு போய் நீங்க?
என்ன வேலை?
என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்கடா.
எத்தனை ஆம்பளைங்களா?
ஆமா,
இன்னைக்கு நான் தான் முதல்ல மாட்டிக்கிறேன் போல.
அவங்கள ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
ஒரு ஒரு ஆளா டோக்கன் போடணுமா?
ஆமா, நீதான் டாபூர் மாமா வேலை.
நானா இந்த வேலைக்கு பேரு என்ன மேடம்? டாபூர் மாமாவா?
ஆமாண்டா.
அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேகன்னா
என் பேண்ட் என்ன, என் சட்டை என்ன?
டாபூர் மாமா வேலையா? அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபூர் மாமா வேலை. எம்மா நான் ஒரு டாபுருங்க.
அதேதான் அதேதான், நீ ஒரு டாபுரி தான். ஏய், என்ன பார்க்கிற?
ஐ துணிலாம் வந்துட்டுக்குது பழுகுது எனக்கு.
சால் சால் போட்டு விட்டு பாரு.
மறிடி
நாய் மாதிரி
என்ன மறி, என்ன பண்றாங்க?
ஏங்க இது நாய் மாதிரி பண்றது.
என்ன
நானா டாபுரு?
நீதான் டாபுரு?
என்ன பண்றது?
டாபூர்
பணத்தை கொடுத்துட்டு டாபுர் மாமா வேலை பாக்குறேன்னு நாடகம் முடிச்சு தெருவை இறங்கி போனேன்னா சொல்லுவாங்க. சொல்லுங்க, இந்த போறான் பாத்தியா கரண்ட் பிள்ளை கட்டின டாபுர் மாமா நல்லா தான் செய்வேனுங்க மாமா வேலை.
நீ ஒரு டாபுரி தான், டாபுரி தான், டாபுரு தான்.
நான்
மறிடி
இன்னாடிச்சு அப்படியா வாங்கி முடியாது. பொங்கலா இருக்குதும்மா குழந்தைங்களுக்கு போயிட்டு வேடிய வேடிய. நீ தாங்க மாட்டேன் ஒண்ணு ஒரு மணி நேரத்துக்கு. தவுஜா என்ன பண்ண? ஏய் ஏன் சரி பைத்தியக்காரனா நானு?
பைத்தியக்காரி.
இங்க வாம்மா.
என்னடி
ஐயோ டிஏ ஆக்கிட்டாங்க. ஃபோன் நம்பர் கொடுக்கல, அடுத்த மாசம் போய் வரேன் நானு.
ரெடி பண்ணிக்கலாம், அமௌண்ட் உனக்கு தான்.
ஏம்மா
என்னடா
எனக்கு அமௌண்ட்டு. ஓ இதோ வர இருப்பா, இதோ வர இரு. புக்கை ஃபுல்லாக இருக்குது, அப்புறமா பார்க்கலாம். ஏம்மா உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
என்ன அப்படியா?
இந்த ஓரிக்கையில் யாரு? ஏ எனக்கு முன்னாடியே 1008 கரண்ட் பில்லு கட்டிருப்ப நீ.
எங்கப்பா இதோ இருக்காங்க பத்தியா, சின்ன பையன் இருக்கான் பண்ற.
என்ன ரேட்டு சொல்லு? சின்ன பசங்க
இந்த குட்டி பசங்களுக்கெல்லாம் ஃப்ரீ சர்வீஸ்.
குட்டி பசங்களுக்கெல்லாம் சும்மா போனா போனி ஆகுமா?
என்ன பண்ணலாம்? ஏ நல்ல ஐடியாடா.
சாக்லேட் வாங்கிக்கலாம். எவ்வளோ ஐடியா. மகாபாரி யாண்டி மெதிப்ப
7000.
அவ்வளோ ஒர்த்து கிடையாதுடா இந்த.
ஐயோ அப்படியே இந்த அறியாத பசங்களுக்கெல்லாம் 50 100 அதிகம்டா பையா.
50 ரூபாவா? 50 ரூபாவா?
அதுவே போதும்டா.
நான் தான் 1050 ரூபாய் கொடுத்துட்டு ஏமாந்துக்கிறேன்.
இந்த வயசான தாத்தாக்கெல்லாம் 2000 ரூபாய்.
வயசான தாத்தாவுக்கெல்லாம் அடிக்க விடியா முண்டை. இன்னைக்கு நாளைக்கு உக்காந்துக்கிறேன். அந்த ஆளு போய் 2000 ரூபாய் கேட்கறேன். எவன் தாக்க அத்தாருமாவா
அடிச்சு வாய மூடு. இந்த அறியாத பசங்களாம் வரத்துட்டு போறது டக்குனு டக்குன்னு போயிடுவானுங்கடா.
தக்கு புக்குனா?
டக்குனு டக்குன்னு போயிடுவானுங்க.
ஆமா,
ஆனா வயசான தாத்தாலாம் அப்படியே மாட்டி இசுப்பாங்கடா பையா.
கீசு போடுவியா நீயா? ஐயோ ஏழு வாட்டி கீப்பரா ராஜா நீ உக்காரு.
யார் அவங்க பார்த்து ஓடு.
எங்கே சென்று விட்டார்?
ஐயோ அம்மா, இந்த கோலத்துல பார்த்தா எங்க கூப்பிடுவான்னு தெரியாது.
ஏய், யாரு? ஏய், யாரு? என்ன செய்றீங்க? ஏய்,
மேல கை வச்ச சூறு சோறு அடிப்பேன். நண்பா நண்பா, என்ன தெரியலையா?
என்னடி பண்ற? யார்?
வர்றா
ஆட்டே ஏண்டா என்ன பண்றது? கூச்சட்டிய என்ன பண்ற?
பூசாட்டி தான் கும்மிரி கழிச்சாங்க என்ன.
என்ன வேலை உனக்குங்க?
என்ன வேலையா? ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, 1050 போனும் போச்சு.
1050.
கரண்ட் பில்ல கட்டு எப்படியா வீட்டுக்கு வந்து
ஏய், இந்த இடத்துல உனக்கு என்ன வேலை? என்னடா வேலை உனக்குங்க?
என்ன கேக்குறிய? உனக்கு என்ன? சைலண்ட் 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 சைலண்ட். உனக்கு என்ன இங்க வேலை?
எனக்கு தான் தினந்தோறும் இந்த இடத்தில் வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
உன் காதலியா?
ஆமாண்டா,
யார் அத? கட்சியில உன் காதலியா?
எனது காதலை.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்ல கட்ட வந்துக்கிறான்.
ஏய், கரண்ட் விழா என்னடா?
மச்சான் தேவையா? மாமா வந்துக்கிறாரு. தேவையா? மாமா வந்துக்கிறாரு.
என்னங்க அத்தான் வந்துட்டீங்களா? ஏன் உச்சி மண்டல தூத்துக்கு உன்ன பார்க்கல. ஏன் உச்சி மண்டல
தேனி வந்தாலே விருங்குது டருங்குது டர்.
கை தொடும் தூரம் பார்த்தவன்
சுந்தரனே ஏ சுந்தரனே.
மியா பூனை நீ மீச வச்சியானே மந்திரிக்கிற பானை நம்ம பானை புல்லு கட்டி என் மேல பட்டு போச்சே மந்திரக்காரா மாய மந்திரக்காரா அம்பதிய முந்த வச்சு அங்க எங்க கைய வச்சு கைய வச்சு ரோஜா கைய வச்சு என்னையும் எனக்கு வந்ததிலிருந்து நாம தான் சந்தோஷமா ஆடிப்பாடி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் ஆன தினமும் செந்தாமரை மலர் போன்று இருக்கக்கூடிய முகமாகப்பட்டது எதற்காக வாடி வதங்கி போயிருக்கு? என்ன காரணம்?
காரணம் இருக்கிறது. அதை கூறத்தான் உன்னிடம் ஓடோடி வந்திருக்கிறேன்.
என்னங்க ஆச்சு?
வா கூறுகிறேன் நடந்தது என்னவென்று.
அப்படியா? இருந்தாலும் ஆமா
நாட்டு இளவரசி இருக்கிறாளே, ஒரு பொட்ட சிறைக்கு மொத்த அழகே.
ஆமாங்க. அவளுக்கு என்ன அவமானமா?
என்னை அவமானப்படுத்தி விட்டார், வேதனைப்படுத்தி விட்டார், வெட்கப்படுத்தி விட்டாள் என்னை.
அப்படியா? ஐயோ,
ஆகவே அவளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா நடக்கப் போகிறது.
விழா விழா இதற்கு நானுங்க செய்ய வேண்டும்.
இந்த மஞ்சள் நீராட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது உன்னிடம் தான் இருக்கிறது.
என்ன செய்யணும்?
அதுக்கு தகுதியான வழியை நான் கூறுகிறேன். ஓடி வாய்ப்படி.
என்னங்க இவ்வளவுதானா? ஆவது பெண்ணால், அழுவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் என்னாலுங்க ஒரு.
விடக்கூடாது அவர்களை.
அப்படியா?
ஆனால் ஒன்று நான் சொல்வதை இப்போது நீ கவனமாக கேட்க வேண்டும்.
என்னங்க?
என்ன தெரியுமா? நாம் இருவரும் யார்? அந்தரங்க காதலர்கள்.
ஆமா,
மன்னர் அரசவையில் நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
அவ்வளவுதானே?
நடித்துதான் இந்த நாட்டையே கைப்பற்ற வேண்டும்.
புறப்பட்டு ஓடி வாங்க.
புறப்பட.